ஒரு ரூபாய், ஜஸ்ட் ஒன் ரூபி. இன்னைக்கு ஒரு சாக்லேட் கூட வாங்க முடியாத இந்த விலைக்கு ஒரு காலத்துல ஒரு முழு செய்தித்தாளையே வாங்க முடிஞ்சதுன்னா நம்புவீங்களா? அந்த ஒரு ரூபாய் தமிழ்நாட்டு பத்திரிகை உலகத்துல ஒரு சுனாமியையே உருவாக்குச்சு. ஒரு நிறுவனத்தை உச்சத்துக்கும் இன்னொரு நிறுவனத்தை அதலபாதாளத்துக்கும் கொண்டு போச்சு. எப்படி? வாங்க பார்க்கலாம். எல்லா பெரிய கதைக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கும். Dinakaran ஓட கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் தொடங்குது. திமுக ஆதரவாளரான திரு கே பி கந்தசாமி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நாளிதழ் மக்கள் மத்தியில நல்லாவே பிரபலமா இருந்துச்சு. அவருக்கு பிறகு அவரோட மகன் கே பி கே குமரன் இதை நடத்திட்டு வந்தார். அப்போ தமிழ்நாட்டுல விற்பனையில நாலாவது இடத்துல இருந்தது Dinakaran. இரண்டாயிரத்து ஐந்து ஆம் ஆண்டு தமிழ் ஊடக உலகமே ஆச்சரியத்துல திரும்பி பார்க்கிற ஒரு சம்பவம் நடந்துச்சு. தொலைக்காட்சி, ரேடியோன்னு எல்லாத்துலயும் கொடிகட்டி பறந்த சன் குழுமம் முதல் முறையா அச்சு ஊடகத்துல கால் பதிச்சது. ஆமாங்க, Kalanithi Maran தலைமையிலான சன் நெட்வொர்க் Dinakaran நாளிதழை வாங்க போறதா அறிவிச்சாங்க. இந்த டீலோட மதிப்பு சுமார் நூறு கோடியிலிருந்து முன்னூற்று ஐம்பது கோடி வரை இருக்கலாம்னு பேசிக்கிட்டாங்க. ஆனா பேப்பரை வாங்கினது பெரிய விஷயம் இல்ல. அத வச்சு அவங்க ஆடப்போன ஆட்டம்தான் ஒரு master class business game. Sun குழுமம் களத்துல இறங்குனதும் போட்ட முதல் வெடிதான் ஒரு ரூபாய். ஆமாங்க, வெறும் ஒரு ரூபாய்க்கு Dinakaran பேப்பரை கொடுத்தாங்க. இதுக்கு பேரு லோஸ் லீடர் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருளை நஷ்டத்துக்கு வித்தாலும் அதன் மூலமா வாடிக்கையாளர்களை நம்ம பக்கம் இழுத்து வேற வழியில லாபம் பார்க்கிறது. யோசிச்சு பாருங்க, மத்த பேப்பர்லாம் மூன்று நான்கு ரூபாய்க்கு வித்தப்போ வெறும் ஒரு ரூபாய்க்கு ஒரு பேப்பர் கிடைச்சா மக்கள் எதை வாங்குவாங்க? Dinakaran ஓட விற்பனை ராக்கெட் வேகத்துல எகிர ஆரம்பிச்சது. கிராமம் நகரம்னு எல்லா இடத்துலயும் Dinakaran தான். விற்பனை அதிகமானதும் பெரிய பெரிய கம்பெனிகள் விளம்பரம் கொடுக்க Dinakaran ஐ தேடி வந்தாங்க. பேப்பர் விற்பனையில வர்ற நஷ்டத்தை விட விளம்பரத்துல வர்ற வருமானம் பல மடங்கு அதிகமா இருந்துச்சு. இதுதான் சன் குழுமத்தோட மாஸ்டர் பிளான். தன்னோட எல்லா மீடியா பலத்தையும் ஒன்னு சேர்த்து Dinakaran ஐ தமிழ்நாட்டுல நம்பர் இரண்டு இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. தினத்தந்திக்கு அடுத்தபடியா அதிகமா விற்பனையாகிற பேப்பரா Dinakaran ஐ மாத்தி ஒரு சரித்திரத்தையே படைச்சாங்க. பணபலம் மட்டும் வெற்றியை தராது. சரியான நேரத்துல துணிச்சலான புத்திசாலித்தனமான ஒரு முடிவு ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கும் என்பதற்கு Dinakaran இன் இந்த வளர்ச்சி ஒரு சிறந்த உதாரணம். அந்த ஒரு ரூபாய் வெறும் நாணயம் இல்ல, அது ஒரு வியாபார புரட்சியின் சின்னம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களை மிகவும் கவர்ந்த பிசினஸ் தந்திரம் எதுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இது மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.